குருட்டு நாய். வணக்கம்ங்க. Mahalingam Real estate, நான் மகாலிங்கம்ங்க. நாம் இன்றைக்கி பார்க்குற பூமி பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஏக்கராங்க. இந்த பூமி தான் நல்ல ஒரு செம்மண் பூமிங்க. பூமி வாஸ்துக்கு ஏற்ற மாதிரி இருக்குதுங்க. நல்லா வடக்கு சரியாகவும் கிழக்கு சரியாகவும் இருக்குதுங்க. இந்த பூமி பார்த்திங்கன்னா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இல்லை ஒரு தோப்பு பண்ணணுன்னாலுமே நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸான ஏரியாங்க. இல்லை ஒரு கமர்ஷியலாக வேறு ஏதாவது ஒர்க் பண்ணுறனாலுமே இந்த பூமி மெயின் ரோடு மேலே அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமி பார்த்திங்கன்னா எங்கே அமைஞ்சிருக்குதுன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்டில் பூளவாடிங்கிற ஏரியா. பூளவாடியிலிருந்து தாராபுரம் போகிற இது மெயின் ரோட்டுங்க. பாருங்க தானுங்க. இதனோட ரேட்டுன்னு பார்த்தா ஒரு ஏக்கரா 50 லட்ச ரூபா கேட்குறாங்க. நிறைய பேர் எனக்கு மெயின் ரோடு மேலே வேணும்னு கேட்டிருந்தீங்க. பார்த்திங்கன்னா இந்த மெயின் ரோட்லேயும் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமி பிடிச்சிருந்தா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 9976956687. நன்றிங்க.